உங்க அப்பாவுக்கு வேலை செய்யறதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அவர் வயசானவர் ரீ, பார்த்து பேசு.
அதான் நானும் சொல்றேன், போய் ஒரு ஹோம்ல விடு. சும்மா இங்க இருந்துட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு.
அப்படியே உன்னை விட்டணும்.
ஓ, மேல கை வைக்கிற லெவலுக்கு பெரிய ஆள் ஆயிட்ட அதானே? எங்க அடி? கல்யாணம் ஆனப்பவே சொன்னேன் தனியா குடி போய்க்கலான்னு, கேட்டியா? ஏன் தெரியுமா? இந்த மாதிரி எந்த ஒரு தொல்லையும் வரக்கூடாதுன்னு தான்.
எப்பா சாமி, நீ எங்க அப்பாவுக்கு எதுவுமே பண்ண வேணாம், தயவு செய்து நௌரி. அப்பா சுடு தண்ணி போட்டு வந்துருங்க, எழுந்துருங்கப்பா. அப்பா அப்பா எழுந்துருங்கப்பா. அப்பா அப்பா எழுந்துருங்கப்பா. அப்பா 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 என்ன பாருங்கப்பா, என்ன பாருங்கப்பா. அப்பா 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 ஆனந்தி, அப்பா எதுவுமே பேச மாட்டாரு ஆனந்தி. அப்பா அப்பா என்ன பாருங்கப்பா. அப்பா ஆனந்தி, ஆம்புலன்ஸ் கால் பண்ண ஆனந்தி. அப்பா அப்பா என்ன பாருங்கப்பா. அப்பா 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 ப்ளீஸ்ப்பா என்ன பாருங்கப்பா. அப்பா. ஆனந்தி, எங்க அப்பா உனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு, படிச்சு பாரு.
என் அன்பு மகள் ஆனந்திக்கு, நான் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பேன்னு எனக்கு தெரியல. நான் இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். உங்கள்கிட்ட பேசினா உனக்கு பிடிக்காதுன்னு தான் இந்த லெட்டரை எழுதுகிறேன். எனக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு பெண் குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நடக்கலை. ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த கவலை இல்லை. நானே உயிரோடு இல்லைனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னோட கடைசி ஆசை. நான் உனக்கு எந்த வகையில் இடைஞ்சலாக இருந்திருந்தாலும் என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ.
எங்க அப்பா என்ன எழுதி வச்சிருக்காருன்னு பாத்தியாடி? சொத்தெல்லாம் யார் பேர்ல எழுதிருக்காருன்னு பாத்தியா? ஒருத்தர் இருக்கும்போது ஒரு அருமை தெரியாதுடி. நீ அவரை யாரோ மாதிரி பார்த்த, ஆனா அவர் உன்னை சொந்த பொண்ணு மாதிரி தாண்டி பார்த்திருக்காரு.
என்ன மன்னிச்சிருங்க.
ஏய், என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னடி ஆக போகுது? மன்னிப்பு கேட்க வேண்டியதே இப்போ உயிரோட இல்லடி.